மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு மூணு எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட் வெளியெல்லாம். நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாரம் இதை வச்சு ட்ரெஸ் எடுக்கணும். ட்ரெஸ் எடுக்க கஃபீல் போன ரீச் ஆகிட்டோம். மச்சான் கோவத்தில் இருக்கான். பார்த்தீங்கன்னா மேடம் வீட்டிலேருந்து சாப்பாடு தந்திருக்காங்க. நான் இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நோன்பு, 22வது நோன்பு சவுதி அரேபியாவில். காலைலேருந்து எந்த டியூட்டியுமே இல்லை, இப்போ தான் டியூட்டி வந்திருக்கு. ஆஃபீஸில் போயிட்டு அங்கே நோன்பு வச்சிருக்கவங்களுக்கு போய் நோன்பு திறக்கிறதுக்கு சாப்பாடு, இஃப்தார் சாப்பாடு கொடுத்துட்டு ஸோ அப்படியே வரணும். 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ காலைல வண்டி கிழமை, நைட்டு மழை பெஞ்சிரும். இப்படியே பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக சரியாக மழை. இப்போ பாருங்க, பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு, பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போய் சாப்பாடை மட்டும் கொடுக்கணும். கிளைமேட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இடி பிடிச்சி மழை பெய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎம்சி எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸில் சாப்பாடை மட்டும் கொடுத்துட்டு வந்துடணும். சவுண்டு கேட்குது பாருங்க, இடி பிடிக்கிற சவுண்டு. இப்போ மழை பார்த்தீங்கன்னா மழை பெய்ய இப்போ நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிடிச்சிட்டு அப்புறம் மின்னல் வெட்டிக்கிட்டு தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா மழைச்சாரல் தான். நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யும், அப்போ மார்னிங் வந்து சாரல் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக உள்ள மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு இஃப்தாருக்கு சாப்பாடு எடுத்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. அந்த 5 பேருக்கு தான் சாப்பாடு. இப்போ சாப்பாடை போய் எடுத்துட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்துடலாம். அதுக்கப்புறம் எந்த டியூட்டியுமே இருக்காது. அப்புறம் நம்ம இஃப்தார் நோம்பு திறந்துட்டு நைட்டு தான் அதிக அளவு வேலை இருக்கும். கண்ணாடியே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவு மழை பெய்யுது. எப்போவாதான் பெய்யும், பெய்யலை. ஏன்னா நம்ம ஊர்னா அடிக்கடி மழையை பார்க்கலாம். ஸோ இந்த வெளிநாடுலாம் எப்போவாவது மழையை பார்க்கலாம். ஸோ மழை பெய்யல கொஞ்சம் ஒரு சந்தோஷம், நல்லா இருக்கும். அப்படியே கிளைமேட் நல்லா இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட் வெளியெல்லாம். நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சம்டைம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இங்கே ஐஸ் மழை பெய்யும், ஆலங்கட்டி மழை பெய்யும். சம்டைம் நார்மலாக மழை பெய்யும். இப்போ மழை பெய்யுதுல ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி ஆயிரும். ஒரு கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் அப்படியே தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். இப்போ சென்னையெல்லாம் மழை பெஞ்சா தண்ணி அப்படி ஆயிரும். ஆனால் இங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலுமே கரெக்டாக ஒரு ஹாஃப் டே இல்லைன்னா ஒரு 3 ஹவர்ஸில் தண்ணி போயிடும். ஏன்னா அந்த அளவு இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நேற்றோட பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ஸ்கூலும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கடைசி 10 நோம்புக்கு ஸ்கூல் அடைச்சிட்டாங்க. இப்போ ஸ்கூல் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னா பெருநாள் முடிஞ்சு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா கடைசி 10 நோம்புக்கு முன்னாடியே ஒரு 5 நாளாக ஸ்கூல் போகலையா லீவான்னு தெரில. ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் நார்மலாக ஸ்கூல் க்ளோஸ் பண்ணது இப்போ தான். இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஈத் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இந்த கடைசி ஈத் டைமில் பார்த்தீங்கன்னா பள்ளியாசல்லாம் ஆட்கள் குறைஞ்சிட்டே போயிடும் கடைசி வரைக்கும். கடைசி நாள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். ஏன்னா இவங்க வெக்கேஷன் போயிடுவாங்க. வெக்கேஷன் போயிட்டு பெருநாள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பக்கத்தில் வந்துட்டோம். மழை சரியாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் எப்போதும் நான் வெளியே போயில பழைய வண்டி தான் எடுத்துகிட்டு வருவேன். இன்றைக்கி அதே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
வந்துட்டோம் பாருங்கள். இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ரோடெல்லாம் நம்பிருச்சு. அதுங்காட்டியும் ஒரு 10 நிமிஷம் கூட கரெக்டாக மழை பெய்யலை, அதுங்காட்டி ரோடெல்லாம் நம்பிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணிட்டு இந்த சாப்பாடை மட்டும் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம். அவ்வளோதான், ரூமுக்கு ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். ஸோ அவ்வளோதான், நம்ம சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆஃபீஸ்க்குள்ளே போய் எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்க போயில அப்படியே மழையில் கொஞ்சம் நனைஞ்சாச்சு. செமையாக இருந்துச்சு மழையில் நனைய. மேக்ஸிமம் ஊரில் இருக்கையெல்லாம் மழை வந்தால் அப்படியே வெளியே ட்ரிப்லாம் போயிடுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மழையில் நிறைய பயமாகவும் இருக்குது, காய்ச்சல் எதுவும் வந்துருமான்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் அண்ணனை பார்த்துட்டு போயிடலாம்னு நினச்சிருக்கேன். ஏன்னா என் ரூமும் அண்ணன் ரூமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கம் தான். போன வாரம் வெள்ளிக்கிழமை பிரியாணி போடையில் அவங்க ரூமுக்கு போனேன். அதுக்கப்புறம் டியூட்டி எனக்கும் இருந்துச்சு, அண்ணனுக்கும் இருந்துச்சு, பார்க்கவே முடியல. ஸோ வரவே இல்லைன்னு சொல்லி அண்ணன் கோவத்தில் இருப்பார். இப்போ போயிட்டு அவருக்கே அண்ணனுக்கே தெரியாமல் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அப்படியே ரூம் போயிட வேண்டியதான். ஏன்னா நோம்பு திறக்க டைம் இருக்குது. மணி இப்போ 5 மணி தான் ஆகுது, இன்னும் 1 மணி நேரம் இருக்குது. ஸோ அவரை பார்த்துட்டு அண்ணனை ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ரூமுக்கு கிளம்ப கரெக்டாக டைம் கரெக்டாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா புத்தூர் அவர் 5:45 இல்லை 5:45க்கு தான் வரும். 5:45க்கு தான் வரும் கரெக்டாக சாப்பாடு. அதனால் அங்கே போய் ரூமில் சும்மா தான் இருக்கணும். ஸோ இவரை பார்த்து அப்படியே பேசிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பிட வேண்டியதுதான். இன்னும் நல்ல மழை இருக்குன்னு நினைக்கிறேன். வானம்லாம் கடுமையாக இருட்டி போயிருக்குது. ஸோ சனிக்கிழமை இன்னைக்கு நல்ல மழை உண்டுன்னு கரெக்டாக 10 நிமிஷம் தான் மழை பெஞ்சது. இப்போ அப்படியே வெயில் வந்துருச்சு, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது, கிளைமேட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வந்துட்டோம் அண்ணன் ரூம் பக்கத்தில். ஸோ வர்ற வழியில் அண்ணன் ரூமை தாண்டி தான் நம்ம ரூமுக்கு போகணும். ஸோ ஒரு சிக்னல் தான். சரி போயிட்டு இப்போ அவர் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போயிடலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அண்ணன் நோம்பு திறக்க சாப்பாடு ஏதாவது வாங்க போயிருப்பார் அந்த டயத்தில். இன்னைக்கு இருக்காரான்னு தெரில, இப்போ போய் பார்க்கணும். இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் பேசிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் ரூமுக்கு. ஸோ கிளைமேட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் இப்படி தான் மழை பெய்யும் நல்லா, திடீர்னு வெயில் வந்துடும். ஸோ அதே மாதிரி இங்கேயும் இப்படி இருக்குது. இதுதான் அவரோட ரூமு. லெஃப்ட் சைடில் இருக்குது அண்ணன் ரூமு, இந்த லெஃப்டில் இருக்குது. நம்ம போய் முன்னாடி வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அவரை வந்து பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அண்ணன் ரூமுக்கு வந்துட்டேன். நானும் வரையில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டுருவேன், இல்லைன்னா கால் பண்ணுவேன். இன்றைக்கி எதுவுமே பண்ணலை. ஸோ சர்ப்ரைஸாக ரூமில் போய் இருக்காரா இல்லை எங்கேயா போயிட்டாரா தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே மழை பெஞ்சு மண்ணெல்லாம் மணக்குது, சூப்பராக இருக்குது. மைதனே, ஸோ ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், காணோம் அவரை. ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பள்ளிக்கு தான் போயிட்டார் இருக்கும். ஒரு மெசேஜ் பண்ணிகிட்டே வந்திருக்கலாம். இப்போ மெசேஜ் பண்ணிகிட்டு வந்திருந்தா நான் ரூமுக்கு போயிருப்பேன். இப்போ அப்படியே கால் பண்ணாமல் வந்தனால ஒரு ஆளை காணோம்.
நான் அவங்க வீட்டில் இஃப்தாருக்கு சாப்பாடு கொடுப்பாங்களான்னு தெரியல. பட் இருந்தாலும் அண்ணன் இந்த டயத்தில் வந்தால் அவரை கையிலே பிடிக்க முடியாது. வண்டியில் வச்சு ஃபோன் பண்ணி பார்க்கலாம், எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சிடும் அவர். வந்தாச்சு. அப்புறம் ரூமில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு, கேரளா ஃப்ரெண்டும் வெயிட் பண்ணியிருக்கேன்னா இன்றைக்கி சீக்கிரமே வந்துட்டான். அவ்வளோதான், ரூமுக்கு போயிட வேண்டியதான். நேரம் வந்துட்டோம் ரூம் பக்கத்தில் வந்துட்டு நேற்று இஃப்தாருக்கு வந்து சாப்பாடு தந்தாங்க. அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ எடுத்துகிட்டு நம்ம கேட்டுக்கிட்ட வச்சுட்டோம்னா, ஸோ அவங்க வரையில் வந்து மேடம் கால் பண்ணுவாங்க, சாப்பாடு வந்துருச்சு கேட்டுக்கு வெளியே வந்து வாங்கிக்கோன்னு. ஸோ அந்த பிளேட்டை கொடுத்துட்டு அப்படியே சாப்பாடை வாங்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். நல்ல மழை. ரூமுக்கு வந்தோடனே நமக்காண்டி ஒருத்தர் வெயிட் பண்ணியிருக்காரு. டைகர் டைகர் டைகரும் நோம்பு தான். நோம்பு திறந்துட்டு தான் எப்போதும் அவனுக்கு சிக்கன் கொடுத்தா சாப்பிடுவான். டைகர் டைகர் மழை வண்டியெல்லாம் தமிழ் தமிழ் சத்தம் கேட்டுச்சு. கிடக்கு பாருங்க ஐஸ் கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழுந்து கிடக்கு பாருங்க. இது எல்லாமே ஐஸ் கட்டி தான், பார்த்தா தெரியும் ஐஸ் கட்டி. ஸோ அப்போல்லாம் பெருசு பெருசாக விழுந்துச்சு, இப்போ கொஞ்சம் சின்னதாக. சரியாவில் மழை பெய்யுது. தொழுக போக முடியல, ரூமில் தான் தொழணும். மழை அந்த அளவுக்கு பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நோம்பு திறந்துட்டு தொழுதுட்டு வந்தோம். மழை இன்னும் லைட்டாக பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கேஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. கேஸ் வாங்கிட்டு அப்புறம் நோம்பு திறந்துட்டு எதுவுமே சாப்பிடல. ஸோ அதனால் சாப்பாடு ஏதாவது சப்பாத்தி ஏதாவது வாங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சமைக்க நாளைக்கு சகருக்கு சமைக்க வந்து எதுவுமே இல்லை ரூமில். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் வாங்கிட்டு போகலாம் வரலாம்னு சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். இப்போ வண்டி பழைய வண்டி கேஸ் எல்லாம் அப்போலே எடுத்து வச்சிட்டேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா போய் கேஸை மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சகருக்கு சாப்பாடு இல்லை. ஸோ நோம்பு துறைக்குள்ள சமோசா சுருவா மட்டும் குடித்தோம். அதனால் வரையில் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் தான் இருக்குது கேஸ் சென்டரில் போயிட்டு கேஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம வரையில் சப்பாத்தி வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ வாங்க போகலாம். அப்படியே கால் பண்ணி சொல்லிட்டேன். அவன் சொன்னான் கஃபில்கிட்ட கேட்டுட்டு நான் வாரேன்னா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போனாலும் நம்ம பெர்மிஷன் கேட்கணும். ஏன்னா டியூட்டி சம்டைம் வந்துருச்சுன்னா அப்படின்னா கஷ்டம். அதனால் அவனும் கேட்டுட்டு வாரேன்னா இப்போ கேட்டிருப்பான், அப்படியே கிளம்பிட வேண்டியதான் சொல்லிட்டாங்க. கரெக்டாக 7:50 இசாத்தோட ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ஆனால் என் ரூம் பக்கத்தில் ஒரு கேஸ் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே கேஸ் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வாங்குறதுக்காண்டி கடைக்கு வந்துட்டோம். மச்சான் போய் உள்ளே சப்பாத்தி வாங்க போயிருக்கான். ஒரு 2 செட்டு வாங்க போயிருக்கான். 2 செட்டு பார்த்தீங்கன்னா 4 ரியாலு. இப்போ சப்பாத்தி வாங்கிட்டு அவன் வந்தோன்னா மறுபடியும் போய் கேஸ் எடுக்க போகணும். கேஸ் எடுத்துகிட்டு தான் அது இங்கே போகணும். கேஸ் எடுத்துகிட்டு சிக்கன் வாங்கிட்டு ரூமுக்கு போகணும். இஷா தொழுகை முடிஞ்சிடும். தெராஃபியை மட்டும் போய் அட்டன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அங்கே போய் இஷா தொழுதுட்டு நம்ம செப்பரேட்டாக அப்புறம் தெராஃபி தொழணும். ஸோ அப்போலே போனால் 10 நிமிஷம் ஆச்சு. சப்பாத்தி அங்கே போகணும்னு ஆளே காணோம். கடையில் கூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டோம். நம்ம கரெக்டாக கேஸ் ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிட்டோம். மச்சான் கோவத்தில் இருக்கான். கேஸ் எடுக்க இவ்வளோ தூரம் கூட்டு வந்துட்டுன்னு கோவத்தில் இருக்கான் மச்சான். இப்போ ரெண்டு கேஸ் எடுக்க வேண்டியதுதான். மழை பெஞ்சு கேஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருந்து தண்ணியாக வருது. ஆமதில் தேன் கேஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். ஆஃபீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் இது எல்லாமே சாப்பாடு கொண்டு வந்தது. சாப்பாடு கொண்டு வந்ததை பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மேடத்தை கூப்பிட வந்துட்டேன். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா கஃபீல் கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆஃபீஸுக்கு மேடத்தை. எனக்கு ஒரு 9 மணிக்கெலாம் டியூட்டி இல்லை. தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் கஃபீல் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ வந்து கூப்பிடுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். 1 மணிக்கு இங்கே தொழுவேன், இரவு தொழுவேன். ஆனால் இன்றைக்கி இரவு தொழுவ தொழ முடியல. ஆனால் கரெக்டாக 1 மணிக்கு தான் மேடம் கால் பண்ணி வான்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஆஃபீஸில் வெயிட் பண்ணுறேன். இப்போ வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு சகருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். ஸோ சகருக்கு ரெடி பண்ணி சாப்பாடு சாப்பிட்டோன்னே அவ்வளோதான். அப்புறம் இன்னைக்கு அப்படியே போயிடும். அப்புறம் காலைல ஃபஜர் தொழுதுட்டு அப்புறம் ரெஸ்ட். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 1:33 ரூமுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி டியூட்டி அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்புறம் டியூட்டி நாளைக்கு ஈவினிங் தான் இருக்கும். நாளைக்கு 1 மணிக்கு மேலே, காலையில் 1 மணிக்கு மேலே தான் இருக்கும். அதுவும் இந்த நோம்புக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு ஏதாவது திங்ஸ் வாங்குற அந்த மாதிரி டியூட்டி இருக்கும். அதுக்கப்புறம் நாளைக்கு எப்பவும் போல் நைட்டு ஆஃபீஸ் டியூட்டி அந்த மாதிரி டியூட்டி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணிவிட்டு ரூமில் போயிட்டு சாப்பாடுலாம் ரெடி பண்ண போகிறேன். ரைஸ் ரெடி பண்ண போகிறேன். சகருக்கு இன்னும் கரெக்டாக 2 மணி நேரம் இருக்குது. சாப்பாடு ரெடி பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் மொபைல் நோண்டினா அப்படியே போயிடும். இன்றைக்கி என்னன்னு தெரில, பயங்கரமாக தூக்கம் வருது எனக்கு. அப்போ ஃப்ரெண்ட் ரூமுக்கு தான் போக போகிறேன். அவன் கறி வைப்பான் இப்போ நைட்டு சாப்பிட. அவங்கள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசிகிட்டே இருந்தேன்னா அந்தளவு தூக்கம் வராது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 23வது நோன்பு. 23வது நோன்பு பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லியிருந்த போன வீடியோவில் கஃபில் பார்த்தீங்கன்னா 10 நோம்புக்கு ஒருக்கா பைசா தருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 100 ரியால் நமக்கு அதிகம் தந்திருக்காங்க. ஸோ 100 ரியால் நமக்கு கிடச்சிருச்சு அதியா. நீங்கள் அப்போலே பார்த்தீங்கன்னா நான் பைசுக்குள்ளே வச்சுட்டேன். சாயங்காலமே தந்துட்டாங்க. நோம்பு திறந்துட்டு வந்தோடனே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதியாக தந்தாங்க 100 ரியாலு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதம் கடைசியில் ஒரு 100 ரியால் கிடைக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 300 ரியாலு. இப்போ 200 ரியால் இப்போவே கிடச்சிருச்சு. இன்னும் ஒரு 100 ரியால் மட்டும் கிடைக்கும். அந்த 100 ரியாலுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ போன வாரமே பள்ளியில் ட்ரெஸ் போட்டாங்க, எடுக்க முடியல. இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ 100 ரியால் கிடைச்சோன்னே பார்த்தீங்கன்னா பைசுக்குள்ளே 100 ரியாலை சுருட்டி வச்சுட்டேன். இந்த வாரம் இதை வச்சு ட்ரெஸ் எடுக்கணும். ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கஃபில் போன நோம்பு பார்த்தீங்கன்னா 200 ரியால் எக்ஸ்ட்ரா தந்தாங்க. போன நோம்பே பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரியால் வரைக்கும் கிடச்சிது. ஸோ இந்த நோம்புக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 200, 250 ரியால், 250 ரியால் வரைக்கும் கரெக்டாக அதிகம் கிடச்சிது. ஸோ இன்னும் கிடைக்குமான்னு தெரியல. பெருநாள் வரைக்கும் கண்டிப்பாக அதிகம் கிடைக்கும். காலைல பார்த்தீங்கன்னா அதிகாலையில் சாப்பிட முடியல. ரைஸ் வந்து கொஞ்சம் தான் சாப்பிட முடியுது அதிகாலையிலனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழம் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெண்டு வேறு பழம் வாங்கிட்டு வா முடிஞ்சா அப்படின்னா. ஸோ வர வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு தமிமி. அங்கே போய் பழம் வாங்கி வச்சுட்டேன் வண்டியில் அட்வான்ஸாக. இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா விதவிதமாக பழம் கிடைக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஒரே பழம். நம்ம ஊரில் பச்சை பழம் சைஸில் இங்கே பழம் கிடைக்கும். பச்சை பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இங்கே மஞ்சள் கலரில் பழம் இருக்கும். ஸோ அந்த பழம் தான் 1 கிலோ வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா மேடம் வீட்டிலேருந்து சாப்பாடு தந்திருக்காங்க. நான் இப்போ வந்து ரைஸ் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். மேடம் கால் பண்ணி கேட்டுக்கிட்ட வாங்கினாங்க. ஸோ போனேன், ரெண்டு சாண்ட்விட்சு, அதுக்கப்புறம் ரெண்டு பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன தந்திருக்காங்கன்னா சோறு, பிரியாணி ரைஸ்ன்னு தான் நினைக்கிறேன். எஸ், பிரியாணி சோறு தந்திருக்காங்க. இப்போ நானும் சோறு ரெடி பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா கேரளா ஃப்ரெண்டு, அவனுக்கு பசிக்குது. ஏன்னா அவன் நைட்டு சாப்பிடல, நோம்பு திறந்துட்டு வேலையாக இருக்குன்னு சொன்னான். நானும் சாப்பிடல. ஸோ எனக்கு அப்படியே பழகிருச்சு, எனக்கு பசிக்கல. அவன் தான் பசிக்குது பசிக்குதுன்னா. சரி, இதை வேஸ்ட்டாக்க வேணாம். இப்போ போயிட்டு அவன்கிட்ட போய் கொடுத்தா அவன் இப்போ சாப்பிட்ருவான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சகருக்கு நான் ரைஸ் ரெடி பண்ணுறேன், அதை நாங்கள் சாப்பிட்டுக்கிடுவோம். ஸோ இப்போ போய் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட போய் தான் கொடுக்க போகிறேன். இந்த சாப்பாடை போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு வர போகிறேன். அவன் பார்த்தீங்கன்னா தெராஃபி தொழுவ முடிஞ்ச உடனே டியூட்டி இருக்குன்னு சொன்னான். டியூட்டி போயிட்டு 1 மணிக்கு தானே, 1 மணிக்கு தான் வந்தானா. அதுக்கப்புறம் சமைக்கலையாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சகருக்கு சாப்பிட கறி வச்சுக்கிட்டு இருக்கான். நான் பார்த்தீங்கன்னா ரைஸ் ரெடி பண்ணுறேன். ஸோ அதனால் நாங்கள் சீக்கிரமாக சாப்பாடு ரெடி பண்ணிடுவோம். ஸோ ஒரே ஆளாக எல்லாம் ரெடி பண்ணால் டைம் ஆயிரும். அதனால் எப்போதுமே இப்படி தான் பண்ணுவோம். நல்லா சுட சுட இருக்குது சோறு, பழம், அப்புறம் சாண்ட்விச். இப்போ இதை கொடுத்தோன்னா இதை சாப்பிட்டுட்டு இருப்பான். மணி 2 மணி தான் ஆகுது. இன்னும் கரெக்டாக இன்னும் ஒரு 1.5 மணி நேரமோ 2 மணி நேரமோ இருக்குது. மச்சான்.